அரியூருங்க. இந்த பாலமும் வந்து பார்த்திங்கன்னா அகலம் படுத்திட்டு இருக்காங்க. இந்த சாலை எல்லாமே பார்த்திங்கன்னா விரிவாக்கம் பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. கடைங்க சிவன். இந்த ஜி.அரியூர் சுற்றி இருக்கிற நிறையா கிராமத்துலேருந்து இங்கே எதாவது வந்து பேனர்லாம் அடிப்பாங்க கல்யாணத்துக்கு, அவங்க வீட்டு விசேஷத்துக்கு எல்லாமே. குறிச்சி போயிட்டுருக்கு இந்த பேருந்து. நம்ம திருக்கோளூர்லேருந்து கள்ளக்குறிச்சி போயிட்டுருக்குங்க. ஜி.அரியூரில் அரசு மகளிர் பள்ளியாக இப்போ மாறி இருக்கு. ஏற்கனவே அரசு ஆண்கள் பள்ளியாக இருந்தது, இப்போ தனியாக அதுக்கு கட்டடம் கட்டப்பட்டிருக்கு. இங்கே தான் மாதிரி பள்ளி இருக்குது. மத்திய அரசுடைய மாதிரி பள்ளியும் இந்த சாலையில் தான் அமைந்திருக்கு. இருக்கு பாருங்க மாதிரி பள்ளி. நம்ம திருக்கோளூர் தொகுதிக்கான மாதிரி பள்ளிங்க. நிறைய பேர் இந்த மாதிரி பள்ளியில் தான் படிச்சிருப்பீங்க. நீங்கள் எந்த வருஷம் படிச்சீங்க நான்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.